ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? குழந்தை வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா பப்பி வீடியோ போட போகிறேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சு ரொம்ப நாள் ஆச்சு. அப்புறம் ஒரு சில விஷயங்கள் வந்து இந்த வீடியோவில் மிஸ் ஆகிருச்சு. அதெல்லாம் வந்து ஆட் பண்ணுறதுக்காக பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு தான் இந்த வீடியோவில் இப்போ வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். வீடியோவில் நீங்கள் பார்க்குறப்பவே தெரியும் பப்பிக்கு என்ன பண்ணிகிட்ருக்குறாங்கன்னு எல்லாம். இதையெல்லாம் பற்றி இதை பற்றி டீட்டெயிலாக தான் இந்த வீடியோ வீடியோவில் இருக்க போகுது. பப்பியோட குட்டி ஜாக்கு டெடி எல்லாம் என்ன ஆனாங்க இதெல்லாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா ஜாக் டெடி பப்பியோட குட்டி. குட்டி போடுறது பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நான் வீடியோ இப்போ வீடியோவில் எல்லாம் காட்டியிருக்கிறேன். பெற்றாதால் பிள்ளையா அப்படிங்கிற ஒரு வீடியோ இருக்குது. நான் அதையெல்லாம் வந்து ரிலேட்டட் வீடியோவில் கூட கொடுக்குறேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு பப்பீஸ் வீடியோவெல்லாம் போட்டிருக்கிறேன். அதில் வியூஸ் எல்லாம் நிறையா போயிருக்குது, அதிலெல்லாம் பார்த்துருப்பீங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்த மூணு குட்டி ஆறு குட்டி போட்டுது. இப்போ ஜாக்கு டெடி அப்புறம் அவன் பார்த்தீங்கன்னா விக்கி நாராயணன் பேர். இவங்கெல்லாம் தான் இப்போ இருக்காங்க. இப்போ இருக்காங்க அப்படின்னா இந்த வீடியோவில் இருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற வீடியோவில் இருக்காங்க.
ஏ பப்பி வா, குளிக்கலாம் வா, எந்திரிச்சு வா.
அதுக்கப்புறம் பப்பி பாருங்கள், காலில் காதுலேன்னு தொடர்ந்து ஒரே புண்ணு.
வாடி, ஒடியா ஒடியா. குளிச்சுட்டு புண்ணுக்கு மருந்தெல்லாம் வச்சுக்கலாம், எந்திரி மே.
ரொம்பவே பார்த்திங்கன்னா டல்லாயிருச்சு குட்டி போட்ட பிறகு. எங்களுக்கே பார்த்திங்கன்னா பார்க்கவே கஷ்டமாக தான் இருந்தது. வேறு வழியும் இல்லை, குட்டிகளை கொஞ்சம் பெருசாக்கணுமே அப்படின்னு. சரி இப்போ பார்த்திங்கன்னா குளிக்கிறதுக்கு தான் மேடமை கூட்டிகிட்டு போயிட்டுருக்குறோம். முதல்ல என் பொண்ணு தான் பார்த்திங்கன்னா எல்லாம் குளிக்க வச்சு எல்லாம் பார்த்துக்குவா.
ஐயோ டெடி பாவம்.
இதெல்லாம் பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே ரெண்டு மூணு வீடியோலையெல்லாம் காட்டியிருக்கிறேன்.
உயிரே உயிரே தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
பார்க்காதவங்களுக்காக இந்த வீடியோ இதில் வந்து குட்டிகளை எல்லாம் காட்டுறேன் பார்த்தீங்களா, அதுக்காக நான் இந்த வீடியோவை ஆட் பண்ணியிருக்கேன்.
இவளு இவளுக்கு குளிக்கிறாளுகளோ இல்லையோ, நம்மளை உயிரை வாங்குறாளுக.
எல்லாம் பார்த்திங்கன்னா குளிச்சுட்டு இப்படி தான் ஜாக்கு டெடியும் பார்த்திங்கன்னா அவங்க அம்மா மேலே இப்படி தான் படுத்திருப்பாங்க. எங்களுக்கே மனசு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது, கொடுக்க வேண்டான்னு பார்த்தோம். ஆனால் நம்ம வீடும் பார்த்திங்கன்னா நமக்கு வசதி வேணும். அதுக்கப்புறம் அந்த குட்டிகளை பார்த்திங்கன்னா நானும் வேலைக்கு போயிடுவேன், எல்லோருமே ஸ்கூலுக்கு போயிடுவா பொண்ணு, எல்லோரும் வேலைக்கு போயிடுவோம். அப்போ நமக்கு வந்து இந்த குட்டிகளை வந்து கரெக்டான பழக்கத்துக்கு கொண்டு வர முடியல, அந்த மாதிரி இருந்தது. பப்பி பார்த்திங்கன்னா சிங்கிளாகவே வளர்த்தணும். அதனால் சொன்ன பேச்செல்லாம் கேட்டுக்கிச்சு. பெருசாக கஷ்டம் எதுவுமே தெரியல, வளர்ந்ததே தெரியல. இப்போ இவங்க ரெண்டு பேரும் பண்ணுறது லூட்டி தாங்கவே முடியல. சரி வேறு வழியும் இல்லை, நம்மளாலே முடியல. குட்டிகளை கொடுக்கறக்கும் கவலையாக தான் இருந்தது. நல்லா அழகான குட்டிகள் ரெண்டுமே பார்த்திங்கன்னா நல்லா கொழு கொழுன்னு அழகாக இருக்கும் பார்க்கவே. ரெண்டுமே ஒரு சொன்ன ஒன்று சொன்ன மாதிரி இருக்கும். ஆனால் ஒன்று மேல் ஒன்று ஃபீமேல். எங்களுக்கு அதுவும் கொஞ்சம் பயம்தான், ஃபீமேல் மேலெல்லாம் வச்சுட்டு வளர்த்த முடியாது, என்னடா பண்ணுறதுன்னு யோசனை பண்ணிட்டு தான் பார்த்திங்கன்னா கடைசியில் எங்கள் சித்தப்பா தான் கேட்டிருந்தாங்க, கொடுத்துட்டோம். இது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா பப்பிக்கு நான் ரெண்டு பல வீடியோவில் சொல்லியிருக்கேன், பர்த் கண்ட்ரோல் பண்ணணும் பண்ணணும்னு. அந்த பர்த் கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக தான் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர்லேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் தள்ளி பெதப்பம்பட்டிக்கு அந்த பக்கமாக சோமவாரப்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே தான் பார்த்தீங்கன்னா வெட்டினரி மெடிக்கல் ரிசர்ச் சென்டர் இருக்குது.
இது பார்த்திங்கன்னா அதுக்கு முன்னாடியே இருக்கிற பெதப்பம்பட்டி ஊர். அங்கே இப்போ அங்கே வந்து சின்ன கிளினிக் தான். அதாவது வேக்சின் போடுறது, காய்ச்சல் அந்த மாதிரி வந்தால் மட்டும் பார்ப்பாங்க போல். நீங்கள் இதிலிருந்து பத்து கிலோமீட்டர் தள்ளி போனால் தான் அந்த ரிசர்ச் சென்டர் இருக்குது, அங்கே போங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்போ வீட்டுக்கு வந்துட்டோம். இது பார்த்திங்கன்னா மே ஒன்றாந்தேதி இந்த வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். அந்த ரிசர்ச் சென்டரில் சொல்லிவிட்டாங்க பார்த்தீங்களா, சோமவாரப்பட்டிக்கு போங்கன்னு. இதுதான் பார்த்திங்கன்னா சோமவாரப்பட்டியில் இருக்கிற பெரிய வெட்டினரி மெடிக்கல் காலேஜ். இங்கே தான் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்திருக்கிறோம். பப்பிக்கு ஃபஸ்ட்டு நாள் நாங்கள் மே ஒன்றாந்தேதிங்கிறதையெல்லாம் வந்து மனசுக்குள்ளேயே வைக்கல, எப்படியாவது கூட்டிகிட்டு போய் காட்டணும், அதுக்கு பாவம் பர்த் கண்ட்ரோல் பண்ணி அதை கொஞ்சம் ஃப்ரீயாக பண்ணி விட்டுறலாம் அப்படிங்கிறதுக்காக அதை மட்டுமே மைண்ட் செட்டில் வச்சுட்டு கூட்டிகிட்டு வந்துட்டோம். வந்து பார்த்தா அங்கே வந்து பார்த்திங்கன்னா மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட்டெல்லாம் யாரும் இல்லை, டாக்டர்ஸுமே அதிகமாக இல்லை மே ஒன்றுங்கிறதுனால. ஒரே ஒரு டாக்டர் மட்டும் இருந்தார் இருந்தார். அவங்க பார்த்திங்கன்னா எமர்ஜென்சிக்கு வர டாக்ஸ்க்கெல்லாம் பார்த்திங்கன்னா இன்ஜெக்ஷன் போடுறது, ட்ரிப்ஸ் போடுறது பார்க்காம இல்லை. மு முக்கியமாக பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சர்ஜரி அப்படின்னு போடுறப்போ பண்ணணும் அப்படின்னு செக்கப்புக்கு போகும்போது கொஞ்சம் லேட்டாக தான் ஆச்சு. மற்றபடி பார்த்திங்கன்னா ட்ரிப்ஸ் போடுறது, இன்ஜெக்ஷன் போடுறதெல்லாம் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. ஹாஸ்பிட்டலும் பார்த்திங்கன்னா உண்மையாலுமே வெட்டினரி ஹாஸ்பிட்டல்னு சொல்ல முடியாது, அவ்வளோ க்ளீனாக நீட்டாக சூப்பராக இருந்தது. ரிசர்ச் சென்டர் இல்லைங்களா, அதனால் பார்த்திங்கன்னா பெருசாக இருந்தது ஹாஸ்பிட்டலு. ஓபி சீட்டு வாங்குறதுக்கு தான் பார்த்திங்கன்னா நானும் என் பொண்ணு உட்காந்துருக்குறோம். பப்பிக்கு ஓபி சீட்டு நம்பர் பார்த்திங்கன்னா அறநூற்றி அறுபத்தி ஏழு பை இருபத்தி நாலுங்கிறது தான் பப்பியோட ஓபி சீட்டு. இதை வந்து ஃபோட்டோ எடுத்து வச்சுக்க சொல்லிட்டாங்க. சின்ன சீட்டாக இருக்கிறனால தொலைஞ்சிட்டாலும் ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிட்டால் நமக்கு மிஸ் ஆகாது அப்படிங்கிறதுக்காக. இப்போ சும்மா ஜென்ரலாக ஒரு செக்கப் மட்டும் பண்ணிடலாம், ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணுங்க நாங்கள். சரி, அதுக்கப்புறம் தான் அரை மணி நேரம் வெயிட் பண்ணிட்டோம். சரி, வெயிட் மட்டும் பார்த்துட்டு வந்துடுங்க நாங்கள். சரின்னு வெயிட் பார்த்துடலாமேன்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தோம். இப்போ மே மாதம் வெயிட் பார்க்கும்போது பதினஞ்சு புள்ளி அஞ்சு அந்த மாதிரி இருந்தது. ரொம்பவே பப்பி பார்த்திங்கன்னா அண்டர் வெயிட்டு தான், ஆறு வயசு ஆகுது. கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். டக்குன்னு பார்த்திங்கன்னா அப்புறம் குட்டி போடுறதுக்கெல்லாம் ஆரம்பித்ததுக்கப்புறம் ரொம்ப ஃபீடிங்கெல்லாம் கொடுக்கறனால ரொம்பவே இளைச்சி போச்சு. ஆனால் அன்னைக்கு ஃபஸ்ட் நாள் என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா பெருசாக வந்துட்டோமே அப்படிங்கிறதுக்காக ஒரு ஜென்ரலாக செக்கப் பண்ணிட்டாங்க. தொட்டு கை கால் காது அப்படின்னு சும்மா அப்புறம் இந்த வெஜினல் இந்த மாதிரியெல்லாம் சின்ன சின்ன செக்கப் பண்ணி பண்ணி எங்களை அனுப்பி விட்டுட்டாங்க. அடுத்த நாள் கூட்டிகிட்டு வாங்க, நம்ம வந்து டெஸ்டெல்லாம் எடுத்துக்கலாம், டாக்டர்ஸ் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்க. சரி, நாங்களும் பார்த்திங்கன்னா வந்துட்டோம். சரி, அந்த சர்ஜரி ரூமுக்கு கொண்டு போங்கன்னு சொன்னாங்க. அதனால் நாங்கள் உடனே சர்ஜரி பண்ணிடுவாங்க போலன்னு நான் நினச்சேன். ஆனால் பார்த்தீங்கன்னா இதுதான் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன அனிமல்ஸுக்கெல்லாம் சர்ஜரி பண்ணுற இடம். சரி பாப்பி வா, சர்ஜரி ரூமுக்கு கூப்பிட்றாங்க வா போகலான்னு கூட்டிகிட்டு வந்துட்டோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா சர்ஜரியெல்லாம் பண்ணலை, அந்த டேபிள் மேலே நிற்க வச்சு குட்டி வந்து ஆக்டிவாக இருக்குதா அப்படின்னு மட்டும் பார்த்தாங்க.
இது பார்த்திங்கன்னா அதுக்கடுத்து ஒரு ரெண்டு நாள் கழித்து தான் இந்த வீடியோ எடுத்துகிட்ருக்குறோம். ஸோ முதல் நாள் மே ஒன்றாந்தேதி போனோம் பார்த்தீங்களா, அப்போ வந்து யாரும் இல்லை, டாக்டர்ஸ் அதிகமாக இல்லைன்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. இப்போ இன்றைக்கி போகிறோம். இன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஸ்வாப் டெஸ்ட் அந்த மாதிரியெல்லாம் எடுத்தாங்க. வெஜைனல்லேருந்து ஒரு ஸ்வாப் டெஸ்ட், அந்த டெஸ்ட்டை பார்த்துட்டு அப்புறம் டாக்டர் வந்துட்டு இல்லை இன்னும் கொஞ்ச நாளில் பீரியட் ஆகிற மாதிரி இருக்குது, அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பண்ண முடியாது சர்ஜரி, ஆன்டிபயோட்டிக்கெல்லாம் கொடுத்துட்டு ஒன் மந்த் கழித்து ஜூன் இருபத்தி நாலு இருபத்தி ஆறு அந்த மாதிரி பண்ணிக்கலாம். அதாவது இருபத்தி நாலாந்தேதி ப்ளட் டெஸ்ட் எடுத்துகிட்டு இருபத்தி ஆறாந்தேதி சர்ஜரி பண்ணிக்கலாம் அப்படின்னு எங்களுக்கு டேட் கொடுத்துட்டாங்க. இப்போ எங்கே நிற்க வச்சுருக்குறோம் பார்த்தீங்கன்னா வெஜினல் ஸ்வாப் டெஸ்ட் எடுத்தாங்க, அதுக்கு தான் நிற்க வச்சுருக்கேன். பப்பிக்கு இந்த டெஸ்டெல்லாம் எடுத்துகிட்டு வரும்போது இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே ரகடு ராட் வீலர் நிற்க வச்சுருந்தாங்க. இப்போ நான் ஃபஸ்ட்டு இது ராட் வீலர் பயங்கரமாக இருக்கும்னுலாம் நினைக்கவே இல்லை. அப்படியே பார்த்துட்டே இருந்தான். பார்க்கவும் நல்லா சாஃப்டாக தான் இருந்தான். நான் போனேன், நின்னேன், பக்கத்தில் தோள் மேலே தாவி நின்னான். அவங்க அந்த ராட் வீலரோட ஓனர் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே சொல்லலை. அதுக்கப்புறம் தான் இவனை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். வீடியோஸ் எல்லாம் நிறையா பார்த்த மேலே தான் ஓ நம்ம ஒரு டெரர்கிட்ட பழகிட்டு வந்திருக்கிறோமோ அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் சில பல டெஸ்ட்டுகள்லாம் முடிஞ்சிட்டு நாங்களும் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இதுக்கப்புறமா பப்பிக்கு சர்ஜரி பண்ணணுமா, பப்பியோட குட்டீஸ் எல்லாம் அதான் என்னாச்சுன்னு சொல்லிட்டேன். நான் சித்தப்பா வீட்டுக்கு கொடுத்ததை சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் சர்ஜரி பண்ணணுமா என்னன்னு ஒரு மாதம் வெயிட்டிங் பண்ணி பார்க்கலாம், ஆன்டிபயோட்டிக்கெல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா நாங்கள் வீட்டுக்கெல்லாம் கூட்டிகிட்டு வந்தாலும் பார்த்தீங்கன்னா பப்பி வந்து கொஞ்சம் சோகமாக இருந்தது. ரெண்டு நாள் குட்டிகளை காணோம் காணோன்னு தொலாவி பார்த்துட்டு அப்புறம் நாங்களாம் இருக்கிறதுனால எங்கள் கூட கொஞ்சம் நார்மலாகி பழைய மாதிரி ரெக்கவர் ஆகி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் எங்கள் கூட ரொம்ப க்ளோஸாக விளையாடுறது, ஆடுறது, பாடுறது, ஓடுறதுன்னே இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி பப்பிக்காக பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு சில டெஸ்ட்டுகள் எடுக்கிறதுக்காக பப்பியை படுக்க வச்சுருந்தாங்க. இதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா சர்ஜரி பண்ணுறாங்க பண்ணினாங்க. அந்த வீடியோவெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப லென்த்தாக போகும், பார்க்குறவங்களுக்கும் கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி இருக்குங்கிறதுனால நான் அதை வந்து அடுத்த வீடியோவில் வந்து நான் ஆட் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பப்பிக்கு ஒரு சில இன்ஜெக்ஷன்ஸ் செடேஷன் எல்லாம் போட்டிருக்கிறாங்க. அதனால் பார்த்திங்கன்னா தூங்கிட்டுருக்கு. தூங்க வச்சதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா ஹேர் எல்லாம் ரிமூவ் பண்ணி கொஞ்சம் அந்த இடமெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டாங்க. இப்போ பப்பி வந்து ஃபுல் செடேஷனுக்கு போயாச்சு. இதோட மீதி வீடியோ வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.